வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். அவர் உங்கள் மேலே என் மேலே வைத்திருக்கிற அன்பையும் பிரியத்தை வெளிப்படுத்துவதற்கு அவர் சித்தமாய் இருக்கிறார். அதை அவர் எந்த சூழ்நிலையிலையும் பின்வாங்கவே இல்லை. சில நேரங்கள் நம்ம சிலருக்கு ஏதாவது ஒரு ஒரு காரியம் செய்ய நினைப்போம். அவர்களுடைய காரியங்கள் நமக்கு விரோதமாக நாம் எதிர்பார்த்தபடி இல்லைன்ன உடனே என்ன செஞ்சிருவோம்? இல்லை, நான் செய்ய நினச்சேன், ஆனால் நீ முன்னாடி மாதிரி இல்லை, நீ இப்படி ஆயிட்ட அப்படி ஆயிட்ட சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாங்க? கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை, கொடுக்க வேண்டிய நல்ல கிரியைகளை அவங்க என்ன தடை பண்ணிடுவாங்க. ஆனால் வேதம் சொல்கிறது, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பார். அவர் வாக்கு பண்ணிட்டார். யாருக்கு வாக்கு பண்ணினார் சொல்லுங்க? உங்களுக்கு எனக்கா? இல்ல, வேற யாருக்கு? சிருஷ்டிப்பின் முதல் மனுஷனாகிய ஆதாமுக்கு அவர் வாக்கு பண்ணினார், ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார், ஈசாக்குக்கு வாக்கு பண்ணினார், யாக்கோபுக்கு வாக்கு பண்ணினார். இவர்களின் வா இவர்களோடு பண்ணின உடன்படிக்கையை நம்மிடத்தில் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஆக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், தேவன் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார் என்று சொன்னது போல அவர் இன்றைக்கும் சொன்னபடி நம் வாழ்க்கையிலே தம்முடைய உடன்படிக்கை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். நீங்கள் நான் நினைக்கிறோம், நான் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிறனால, ஆண்டவருக்கு நான் கீழ்ப்படுகிறனால, ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்றதுனால இல்லவே இல்லை. அவர் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்றதுக்கான சூழ்நிலை கூட இன்னைக்கு இல்லை. ஆனால் நாம நம்மளை நினச்சி நம்ம ஆறுதல் படுத்திக்கிறோம், நான் அவருக்கு பிரியமாக தான் வாழ்றேன்னு சொல்லி. அதெல்லாம் இல்லை. மேஜையின் கீழ் விழும் துணிக்கையிலை தின்பது எப்படிப்பட்டதானே, அதிலே கூட ஆசீர்வாதம் உண்டு என்று அந்த புறஜாதி ஸ்திரீ சொன்னது போல, இன்றைக்கு நாம எங்க மேலே உட்கார்ந்து சாப்பிட்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலை. நம்ம மிஞ்சினதையும் கீழே கிடக்கிறதையும் ஆசீர்வாதத்தை சாப்பிட்டு அதனாலே நாம் ஜீவித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் எப்படி விரும்புகிறார் தெரியுமா? நாம் அவரோடு கூட போஜனம் பண்ணும்படி. வேதம் சொல்கிறது, நான் ஒருவனுடைய வாசப்படியில் நின்று அவனுடைய கதவை தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நானும் அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம இன்னைக்கு சிந்தி விழுகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார், கர்த்தர் எனக்கு கார் கொடுத்தார், கர்த்தர் எனக்கு வீடு கொடுத்தார், இதையெல்லாம் லேசான காரியம். உலகத்தாரும் அவைகளை நாடி திரிகிறார்கள் சொன்ன மாதிரி அதை உலகத்தானே பெற்றுக்கொள்றானே. கிறிஸ்தவ வாழ்க்கையில பெற்றுக்கொள்ற இதவான ஆசீர்வாதம். என் மகனுக்கு ஒரு வேலை கொடுக்க வேண்டும் ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு பிள்ளை கொடுக்க வேண்டும் ஆண்டவரே, என் மகளுக்கு ஒரு திருமண காரியம் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் லேசாகவே எல்லோருக்கும் நடக்கிற காரியம் தான். இதற்காகவா நாம் தேவனை தேட வேண்டியது இருக்கு? ஒருவரும் கொடுக்க முடியாத, வேதம் சொல்லுகிறது, உலகம் தருகிற சமாதானத்தால உலகம் தர முடியாத சமாதானத்தை தம்முடைய சமாதானத்தை கிறிஸ்து இயேசு உங்களுக்கு தருகிறார். பணம் இருந்தால் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பணம் இல்லைனாலும் உங்களால் என்னால் சந்தோஷமா இருக்க முடியுன்ற மனநிலை தேவன் கொடுக்க வல்லவர். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிற சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதான காரியம்.
ஏனென்றால் அதற்கு முன்னதாக வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஒரு ஐஸ்வர்யான் தேவனிடத்தில் வந்து, ஆண்டவரே நான் பரலோகத்தில் பிரவேசிப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று. ஆண்டவர் சொல்றாரு, நியாயப்பிரமாணம் சொல்றாரு, நீ நல்லது செய்ய, உதவி செய்ய, பெற்றோர் கீழ்ப்படி, பாவம் செய்யாதிரு. உடனே அந்த நபர்கிட்ட ஒரு வார்த்தை வருது, இவைகளெல்லாம் என் சிறு வயது முதல் தொடங்கி நான் இவைகளை கை என்ன செய்றேன், கை கொண்டு வருகிறேன். பின்னமாக தேவன் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்றாரு, உன் ஐஸ்வர்யத்தை விற்று தரித்திரருக்கு கொடு. அவன் முக வாடலாய் தான் ஐஸ்வர்ய அதிக ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தபடினாலே தான் இருதயத்திலே அவன் வருத்தத்தோடு திரும்பி சென்றான். ஏனென்றால் நாம் தேவனுடைய பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வதற்கு உலகத்தில் உள்ள நம்முடைய நியாயங்கள் மாத்திரம் போதாது. உலகத்தில் இருக்கக்கூடிய காரியங்களை காட்டிலும் மேலான ஒரு காரியம் என்னவென்றால் தேவனோடு நாம் உறவு கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிற ஒரு காரியம். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். இப்பொழுதும் ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். இங்கே சொல்லப்பட்ட ஒரு காரியத்தை குறித்து அன்புக்குரிய மகள் சொன்னது போல, நீ பயந்த காரியம் உனக்கு அற்புதத்தில் முடியும். அப்படி ஒரு வசனம் வேதத்தில் இருக்கா அப்படின்னா அப்படி ஒரு வசனம் இல்லை. ஆனால் அதை சார்ந்த பதங்கள் அதில் இருக்கிறது. நான் அதை தான் சொன்னேன், சில நேரம் ஆறுதலுக்காக சில காரியத்தை நம்ம சொல்ல முயற்சி பண்ணுவோம், அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையில் சில மாற்றங்கள் வந்துச்சுன்னா அது தவறாக முடிஞ்சிடும். சரி, அப்படி அந்த வசனம் என்ன மாதிரியான வசனத்தை ஆண்டவர் அதில் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார், அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய அவசியம் என்ன, யாருக்கு இது சொல்லப்பட்டது, இது நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுமா? ரொம்ப முக்கியங்க. ஒரு கதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு மனுஷன் வந்து அம்மா காசு கொடுங்கன்னு கேட்குறான். இன்னொரு மனுஷன் கேட்குறான், அம்மா காசு கொடுங்க கேட்குறான். உடனே அந்த தாயார் ஓடி வந்து என்ன செய்கிறாங்க, ஒருவனுக்கு ஒரு ரூபாயும் ஒருத்தனுக்கு நூறு ரூபாயும் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் கேட்ட வார்த்தை ஒன்று தான், அம்மா காசு கொடுங்கன்னு. இன்னொருத்தனும் அம்மா காசு கொடுங்க கேட்குறான். ஏன் இப்படி ஒருத்தவனுக்கு நூறுரூவா ஒருத்தனுக்கு நூறுரூவா ஒரு ரூபா கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னா, அந்த ஒரு ரூபா கொடுக்கப்படுகிற மனிதன் யார் என்றால் பிச்சைக்காரன். நூறு ரூபாய் கொடுக்கப்படக்கூடிய மனிதன் என்றால் பிள்ளை. ஆக வார்த்தைகள் ஒன்றாக இருக்கலாம், அதை கேட்பவர்களை பொறுத்து அந்த வார்த்தைக்கான அர்த்தங்களும் அதற்கான அற்புதங்களும் மாறுபடும். அதை நாம் வேதத்திலே அழகாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நான் விசுவாச